தருமபுரி பாலக்கோடு அருகே பூனையை பிடிக்க வந்த சிறுத்தை பூனையுடன் சேர்த்து கிணற்றில் விழுந்து தவிப்பு. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த மாரண்டஹள்ளி சந்திராபுரம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி மாதன் என்பவருக்கு சொந்தமான விவசாய கிணறு உள்ளது. இந்த விவசாய கிணற்றில் இன்று மதியம் பூனை சத்தம் வெளியே கேட்டுள்ளது. இதனையடுத்து அந்த பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கிணற்றில் எட்டி பார்த்தபோது கிணற்றின் ஒரு மூலையில் பூனையும் எதிர் திசையில் சிறுத்தையும் அமர்ந்திருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அவர்கள் வனத்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். விவசாயியின் வீட்டுக்கு அருகே இருந்த பூனையை பிடிக்க வந்த சிறுத்தை பூனை கிணற்றில் தாவியதை தொடர்ந்து சிறுத்தையும் கிணற்றுக்குள் தாவியுள்ளது. இதனால் சிறுத்தையும் பூனையும் கிணற்றுக்குள் விழுந்துள்ளது. இதனையடுத்து சுதாரித்து கொண்ட சிறுத்தையும் பூனையும் கிணற்றின் ஓரத்தில் இருந்த கல்லின் மீது அமர்ந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் வலை வீசி சிறுத்தையை பிடிக்க முயற்சி செய்துள்ளனர். அதற்குள்ளாகவே சிறுத்தை கிணற்றிலிருந்து வேகமாக வெளியேறி காட்டுப்பகுதிக்கு சென்றுள்ளது. பாலக்கோடு மாரண்டஹள்ளி சந்திராபுரம் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதை உறுதி செய்த வனத்துறையினர் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களில் கட்டவும், இரவு நேரத்தில் பொதுமக்கள் வெளியே நடமாடுவதை தவிர்க்கவும் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கிராமப்புறங்களில் ஒலிபெருக்கி மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர்.
இரவு நேரங்களில் பொதுமக்கள் யாரும் வயல்வெளி பகுதியில் நடமாட வேண்டாம் என்று வனத்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல இரவு நேரங்களில் சிறுத்தை நடமாட்டம் ப- சிறுத்தை வயல் பகுதியிலோ இல்லை ஊரிலோ நடமாட்டம் இருந்தால் வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கவும்.
ஆமாம், ஃபோன் போட்டால் பத்து நிமிஷம் வந்துடுங்க. ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் வருவீங்க.
அதே போல வெளி இது ஆடு மாடை வந்து நிலத்து பகுதியில் வந்து கட்ட வே கட்ட வேண்டாம். அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து அஹ், நிலப்பகுதியில் வந்து போகிறது கிணத்தான ஒரு பத்து மணிக்கு மேலே அது மாதிரி வந்து போக வேணாம். வனத்துறை சார்பாக ஒ- அன்பான வேண்டுகோள். சிறுத்தை வந்து நடமாட்டம் இருந்தால் வனத்துறைக்கு வந்து தெரிவிக்கவும்.
சரி.